நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம வேலன் இருக்காங்கல்ல, வேலன் வந்து நம்ம ஜானகி இருக்கிற ரூமை வந்து திறந்து உள்ளே பார்க்குறாங்க, நம்ம ஜானகியே காப்பாற்றுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அக்கா நீ போக்கா, நீ போய் அங்கே போய் எல்லா வேலையும் கல்யாண வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு உன்னை தேட போகிறாங்க, இவளை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து லிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேதா வந்து கிளம்பிடுறாங்க. கூட வந்து ரேணுகாவும் வந்துடுறாங்க. ரெண்டு பேருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா வேலன் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிடுறாங்க. ஆமாம், ரெண்டு பேருமே இங்கிட்டு எதுக்கு இங்கிட்டு இருந்து எதுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரேணுகா வந்து சொல்கிறாங்க, இல்லை அத்தை வந்து கூப்பிட்டாங்க அதான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது உன்னைய கூப்பிட்டாங்களா, உன்னை எதுக்கு அவங்க கூப்பிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன வேலா திருப்பி திருப்பி ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க, அவள் வந்து என்கிட்ட நகை இருக்கான்னு கேட்டா, நானும் நகை வந்து போடாமல் தானே வச்சுருந்தேன், கல்யாணத்தில் நகை போட்டு தாலி கட்டுன்னு சொல்லிட்டு நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது நகையா, கல்யாணம் முடிஞ்சு கல்யாணமே எனக்கு கொஞ்சம் நேரத்தில் முடிய போகுது, இப்போ போய் நகை அதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, வள்ளி வந்து நிறைய நகையை போட்டு மணமேடையில் உட்காருவா, பக்கத்தில் வந்து ரேணுகா வந்து நகை கம்மியாக வச்சுட்டு உட்காந்தா அது நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் நான் வந்து அவளுக்கு நகை எடுத்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ எனக்கு ஒன்றும் புரியலை, ஆனால் உங்கள் ரூம் வந்து இந்த பக்கம் கிடையாது, உங்கள் ரூம் அந்த பக்கம் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேர் எதுக்கு இந்த பக்கத்தில் இருந்து வாரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னப்பா உனக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதா வந்து அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா அவன் வேலனுக்கு வந்து டவுட் வந்துடுது, இவங்க ரெண்டு பேரோட மொழியுமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே போய் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இவங்களை அடக்கி அடைச்சி வச்சுருக்காங்கல்ல நம்ம ஜானகியை, அந்த ரூம் வந்து மெதுவாக திறந்து பார்க்காங்க. உள்ளே வந்து அவங்க இந்த ஓரத்தில் இருக்கிறனால அடையாளம் தெரில. அடுத்த ரூம் பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அதையும் திறந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ரத்தனம் இருக்கார்ல, அவர் வந்துட்டு அந்த இடத்துல இவங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஜானகியை ஜானகி உட்காந்துருந்த பெஞ்சையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் உட்காந்துருந்தா எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மாட்ட கேட்காங்க, அம்மா எனக்குள்ளே ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்களே அவங்கள எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அந்த அம்மா இங்கே வரவே இல்லையே, கொஞ்ச நேரம் உட்காந்தாங்க, அடுத்த அளவே காணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து வேதா வந்து வராங்க. வேதா வந்தோடனே என்ன என்ன என்னப்பா தேடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த ஜானகி இங்கே தான் உட்காந்துருந்தா ஆளை காணும், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவளா அவள் எங்கேயாவது இருப்பாப்பா, அவள் இங்கே இல்லாமல் இருக்கிறதே நல்லது தான், அவள் இருந்ததுனால கல்யாணத்துக்கு எதுவும் பிரச்சனை வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வேதா வந்து சொல்கிறாங்க. ஆமாக்கா நீ சொல்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் சரியாக தான் படுது, அவள் இருந்தாலே வந்து கல்யாணத்தை ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணி நிப்பாட்டிடுவா, அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம வேதா வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை விட்டுருவேனா, நடக்க விடாமல் பண்ணிடுவேனா, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா நீ போய் எல்லாத்தையும் கவனி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாத்தையும் போய் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த பக்கம் பார்த்தா நம்ம ரேணுகா வந்து ரூமில் இருக்காங்க. அவங்க அம்மா வந்து வராங்க. ஏய் ரேணுகா, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, இந்த கல்யாணம் வந்து நடக்குமா நடக்காதா, எனக்கு டவுட்டாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா நான் கிளியராக தான் இருக்கேன், எனக்கு வந்து தெரியும் இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை இந்த கல்யாணம் வந்து நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குமா இப்படி வந்து அபசகுனமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏய் அந்த வேலனுக்கு உனக்கு தாலி கட்ட விருப்பமே இல்லடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அவனுக்கு வந்து எனக்கு வந்து தாலி கட்ட விருப்பம் இல்லை, அது என்னமோ கரெக்டு தான். ஆனால் அவனுக்கு வேறு வாய்ப்பு இல்லைம்மா, என் கழுத்தில் அவன் தாலி கட்டி தான் ஆகணும் சரியா, அதனால் இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கும், நீ ஒன்றுமே கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ஐயர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம ரத்னம் வந்து எல்லாருமே வந்துட்டாங்க, வேலையெல்லாம் ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஐயர் வந்து மந்திரம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து மந்திரம் சொல்லி முடிச்சப்ப பொண்ணெல்லாம் கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பொண்ணெல்லாம் கூட்டு வராங்க. வள்ளி ரேணுகா வந்து சபைக்கெல்லாம் வணக்கம் வச்சு உட்காந்துக்கிட்டு அங்கனக்குள்ளே வந்து ஐயருக்கு சொல்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்துக்கு வந்து முத்தியாவுக்கு வந்து டவுட் வந்துடுது, என்னடா ஜானகி அம்மாவை ஆளவே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மண்டபம் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியலை. அந்த அம்மா கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னடா அந்த அம்மா இல்லைன்னா எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது, அந்த அம்மா தான் மெயின், ஆளவே காணுமே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி இதை போய் வேலன்கிட்ட போய் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிட்டு வேலன்கிட்ட போய் சொல்ல போகிறாங்க. ஆல்ரெடி வந்து வேலன் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ரூம் ரெண்டு ரூமை திறந்து பார்ப்பார். இன்னொரு ரூம் வந்து பூட்டி இருக்கும். ஆனால் உள்ளே ஆள் இருக்காங்கன்னா அவங்க டவுட் வந்துடும். அதை கரெக்டாக திறந்து பார்க்க போவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கூப்பிட்டுருவாங்க. யார், நம்ம ரத்னம் வந்து கூப்பிட்டுருவாரு, அப்படியே வந்துடுவார். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவருக்கு டவுட் வந்துடும், உள்ளே யாரோ ஆள் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டோடு இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. அந்த நேரத்தில் அவங்க அப்பா வேறு வந்து சொல்லுவாங்க, ஜானகி அம்மாவை காணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிறீங்க, மண்டபத்தெலாம் இருப்பாங்க, தேடி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா எல்லா இடத்துலையுமே வந்து நான் தேடி பார்த்துட்டேன், கடைசி வரைக்கும் அவங்கள ஆளவே காணோம், நீ வந்து தேடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிப்பா நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் தேடுங்க, நான் வந்து செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்காங்க. கால் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஃபோனே போகலை. அப்போனா அந்த ரூமுக்குள்ளே வந்து கடத்தி இடத்தி வச்சுருப்பாங்களோ, ஒரு வேளை வந்து இது வேதாவோட வேலையாக இருக்கும், ஆல்ரெடி வந்து ரேணுகாவும் வேதாவும் இந்த பக்கம் தான் வந்தாங்க, அவங்க மொழியே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ரூமில் போய் உள்ளே அடைச்சி வச்சிருக்கிற ஜானகி வந்து திறந்து காப்பாற்ற போகிற மாதிரி தான் காட்டுவாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.